மனிதர்களோட வாழ்வில் நடக்கும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் மங்கள காரியம் அப்படின்னு சொன்னாலும் மங்களம் என்ற சொல் ஒரு ஆண் பெண்ணுக்கு நடக்கும் திருமண நிகழ்ச்சியை குறிப்பிடுது. மங்களம் என்ற சொல்லிலிருந்து தான் திருமாங்கல்யம் என்ற சொல் உருவானது. திருமணத்திற்கு வாசிப்பதை மங்களவாத்தியம் என்று சொல்கின்றனர். சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த ஊரையே மங்களம் குடியிருக்கும் ஊராக திருமங்கலக்குடி அப்படிங்கிறதுல எந்த வியப்பும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் மங்களாம்பிகை உடனுறை பிராணநாதேஸ்வரர் திருக்கோயில், திருமங்கலக்குடி.
தேரெழுந்தூரில் பெருமாளும் சிவபெருமானும் சொக்கட்டான் விளையாட்டினால் ஏற்பட்ட பஞ்சாயத்தில் சிவபெருமானும் பார்வதியும் பிரிந்தனர். இந்த புராணத்தை பற்றி தேரெழுந்தூர் பதிவில் விளக்கமாகவும் விரிவாகவும் சொல்லியிருக்கேன். தேரெழுந்தூரில் பசுவாய் சாபம் கொண்ட அம்மன் திருக்கோழம்பத்தில் சுற்றித் திரிந்து திருவாவடுதுறையில் சிவபெருமான் காளையாய் வந்து ஆட்கொண்டு மீண்டும் சுய உருவை அடைந்து திருத்துருத்தியில் காதல் புரிந்து எதிர்கொள்பாடியில் பெண் பார்த்து திருமணஞ்சேரியில் நிச்சயித்து திருவேள்விக்குடியில் திருமணத்திற்கு வேள்வி செய்து திருமங்கலக்குடியில் மீண்டும் கணவன் மனைவியாய் இணைந்து கொண்ட அற்புத மங்கள திருத்தலம் இது. அடடா, இந்த புராணத்தில் தான் எத்தனை கோயில்கள் உருவாகி இருக்கு. இத்தனை கோயில்கள் உருவாவதற்கு தான் இந்த திருவிளையாடலும் நடந்திருக்கு போல இருக்கு. மேற்சொன்ன எந்த கோயிலும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. இந்த மிகப்பெரிய புராணத்தை மங்களமாய் முடித்து வைத்த இந்த ஊர் தான் திருமங்கலக்குடி. பொதுவாக திருமண தடைக்காக திருமணஞ்சேரியில் பரிகாரம் செஞ்சவங்க அந்த பரிகாரத்தை கணவன் மனைவியாக வந்து பூர்த்தி செய்ய வேண்டியது இந்த திருமங்கலக்குடியில் தான். சிவாலயங்களில் பஞ்சபூத கோயில் உண்டு, பஞ்ச நடன சபையும் உண்டு, பஞ்ச ஆரண்யம் உண்டு, பஞ்ச பனையூர் உண்டு. சென்ற பதிவில் கூட திருக்கோடிக்கா பஞ்சசோலை அப்படின்னு பார்த்தோம். இந்த திருமங்கலக்குடியிலேயும் panchamangalam உண்டு. மற்ற பஞ்ச கஷேத்திரங்களெல்லாம் நீங்கள் தரிசனம் செய்யணுன்னா குறைஞ்சபட்சம் 200 கிலோமீட்டர் நாம் பயணிக்கணும். ஆனால் இந்த கோயிலில் 5 மங்களங்களும் இந்த ஒரே கோயிலில் பார்க்கலாம்.
முதல்ல மங்கள தீர்த்தம், அது இந்த கோயில் வாசல்லையே இருக்குது. அதன் பிறகு இறைவன் இறைவி கருவறை மேல் உள்ள விமானம் மங்கள விமானம். மூன்றாவது இங்கே இருக்கிற அம்மனுக்கு மங்களநாயகியின் பெயர். நான்காவது இங்கே இருக்கிற விநாயகர் மங்கள விநாயகர். ஐந்தாவது இந்த ஊரே திருமங்கலக்குடி. இப்படி இந்த 5 சிறப்புகளும் இந்த கோயிலே நாம் பார்க்கலாம். அது மட்டுமா, சோழ நாட்டில் இருக்கிற நவகிரக கோயில்களுக்கோ அல்லது சூரியனார் கோயிலுக்கு மட்டுமோ பயணிக்க இருப்பவர்கள் முதல்ல இந்த திருமங்கலக்குடியை தரிசனம் செஞ்சுட்டு அங்கு செல்ல வேண்டும் என்பது அந்த யாத்திரையின் விதிமுறை. இந்த ஆகமத்தை பின்பற்றி பயணம் செய்பவர்களுக்கு முழுமையான யாத்திரை பலன் கிடைக்கும். இந்த சூட்சமம் பலருக்கு தெரிவதில்லை. இப்படி வழிபடுவதற்கு என்ன காரணம்? அதற்கு ஒரு புராண வரலாறு உண்டு. காலமா முனிவர் என்ற முனிவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. தனக்கு எதனால் இந்த துன்பம் ஏற்பட்டது என்று இறைவனிடம் முறையிட, இது கிரகங்களின் நகர்வினால் ஏற்பட்ட துன்பம் என்று தெரிய வர, தனக்கு வந்த துன்பம் நவகிரகங்களுக்கும் ஏற்படட்டும் என்று சாபமிட்டார் காலமா முனிவர். முனிவரின் சாபம் பலிக்காமல் போகுமா? நவகிரகங்களுக்கும் அதே நிலை ஏற்பட்டது. நவகிரகங்களும் பிரம்மனிடம் முறையிட, திருமங்கலக்குடியில் இருக்கிற தீர்த்தத்தில் நீராடி 11 ஞாயிற்றுக்கிழமை இங்குள்ள மங்களநாதரை வழிபட்டு வர குணமடையும் என்று சொன்னதால் நவகிரகங்களும் கோயில் அருகே தங்கி இருந்து இந்த பரிகாரத்தை செய்ததா புராணம். இவர்கள் வழிபட்ட 11 லிங்கமூர்த்தமும் பிரகாரத்தில் இருக்குது. தற்போதும் இந்த பூஜை ஞாயிற்றுக்கிழமைகளில் நடந்து கொண்டு இருக்கு. பூஜைக்கு பிறகு வெள்ளெருக்கம் இலையில் தயிர் சாதம் பிரசாதமாக தரப்படுது. பரிகாரத்திற்காக நவகிரகங்கள் தங்கி இருந்த இடமே தற்போது உள்ள சூரியனார் கோயில். சூரியனார் கோயிலுக்கும் நவகிரக கோயிலுக்கும் பயணிப்பதற்கு முன்பு மங்களக்குடியில் உள்ள மங்களநாதரை வழிபட வேண்டும் என்பதற்கு இதுதான் காரணம். இங்கே இருக்கிற இறைவனுக்கு மங்களநாதர்னும் அம்மனுக்கு மங்களநாயகி என்று பெயர் பார்த்தோம். ஆனால் சிவபெருமானுக்கு இந்த ஊரில் பிராணநாதர் என்ற ஒரு பெயர் உண்டு. தற்போதும் வழக்கத்தில் இந்த பெயரே இருக்கு. இறைவனுக்கு இந்த பெயர் மாற என்ன காரணம்? 11ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழன் காலத்தில் வந்தது இந்த பெயர்.
குலோத்துங்க சோழன் அமைச்சரவையில் நிதி அமைச்சராக இருந்த ஒரு அமைச்சர் அலைவாணர். இந்த அலைவாணர் திருமங்கலக்குடியில் இருக்கிற மங்களநாதரை அடிக்கடி தரிசிக்கும் வழக்கத்தை கொண்டவர். 10ஆம் நூற்றாண்டில் செம்பியன் மாதேவி செய்த திருப்பணி நிறைவடையாமல் இருந்ததால் அந்த திருப்பணியை அலைவாணர் செய்யலாம் என்று நினைத்தார். அவரிடம் அவ்வளவு நிதி இல்லாததால் மன்னனின் கஜானாவில் இருந்து மன்னரிடம் அனுமதி வாங்காமல் திருப்பணி செய்ய ஆரம்பித்தார். ஆதித்ய சோழன், செம்பியன் மாதேவி, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போல குலோத்துங்க சோழனும் கோயில் திருப்பணி செய்வதில் சிறந்த மன்னன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அமைச்சர் அலைவாணர் அந்த துறைக்கான அமைச்சரிடம் அனுமதி வாங்காமலும் மன்னனிடம் கூட அனுமதி வாங்காமல் கோயில் திருப்பணியை செய்து முடித்தார். கிட்டத்தட்ட இதுவும் மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டிய கதை போலத்தான். அலைவாணர் செய்தது நல்ல காரியமாய் இருந்தாலும் செய்த விதம் சட்டத்திற்கு புறம்பானது என்று மற்றவர்களுக்கும் இது தவறான பாதை வழிவகுக்கும் என்றும் அந்த கால சட்டத்திட்டத்தின்படி அலைவாணருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கடைசி ஆசையை அலைவாணரிடம் கேட்க, நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை திருமங்கலக்குடியில் அடக்கம் செய்துவிட வேண்டும் என்று கேட்டு தண்டனையும் ஏற்றுக்கொண்டார். அதே போல மரண தண்டனையும் தரப்பட்டது. இந்த செய்தியை கேட்ட அவரது மனைவி சத்தியவான் சாவித்திரி போல அலைவாணரை மீட்டு வருவதற்காக திருமங்கலக்குடியில் உள்ள மங்களநாதர் மங்களாம்பிகை சன்னதிக்கு சென்று, உனக்காகத்தானே என் கணவர் கோயில் எழுப்பினார், அவருக்கு இந்த தண்டனை ஏற்கச் செய்வது முறையா என்று அம்மனிடம் முறையிட, கவலை வேண்டாம், உன் கணவர் அலைவாணர் உயிரோடு வருவார் என்று அசிரீரி கேட்டது. அதே போல மரணித்து கிடந்த அலைவாணர் உயிரோட எழுந்து வந்த அதிசயம் நிகழ்ந்த தலம் இது. மங்களாம்பிகை என்ற பெயருக்கு பொருத்தமா அலைவாணருடைய மனைவியின் திருமாங்கல்யத்தை திருப்பி தந்த அம்மன், அலைவாணரின் பிராணனையே மீட்டு தந்த இறைவன் அன்று முதல் பிராணநாதரானார். அதனால தான் அம்மனோட கையில் எப்பொழுதும் திருமாங்கல்யம் இருப்பதை காணலாம். இங்கே வர பக்தர்களுக்கு தரப்படுவது பிரசாதமாய் திருமாங்கல்யம்தான்.
இங்குள்ள பிராணநாதர் சுயம்புமூர்த்தி. ஆவுடையாரை விட பானம் உயர்ந்து இருப்பதை பார்க்கும் பொழுது சிவபெருமான் நின்று இருப்பது போல காணப்படுவது. மங்களநாயகி எப்பொழுதும் கையில் திருமாங்கல்யத்துடன் மங்களகரமாய் இருப்பது. இங்குள்ள நடராஜமூர்த்திக்கு முன்னாடி மரகதலிங்கம் உண்டு. திருவாரூர் போல எடுத்து வைத்து இங்கும் தினசரி உச்சிகால பூஜை நடக்குது. லக்ஷ்மியும் சரஸ்வதியும் துவாரபாலகர்கள் போல பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பது. இதில் சரஸ்வதி கையில் வீணை இல்லாமல் இருப்பது. நவகிரகங்கள் வழிபடும் பொழுது சூரியனும் சந்திரனும் தங்களுக்கு தீர்த்தத்தை உள் பிரகாரத்திலேயே தயார் செய்து கொண்டது. தற்போதும் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தமும் உள்ளேயே உள்ளது. நவகிரகங்களே இங்கே வழிபட்டதால் நவகிரக சன்னதியே இல்லாமல் இருப்பது. நவராத்திரி நாட்களில் 9 நாளும் மங்களநாயகி சிறப்பு பூஜையுடன் சந்தன அலங்காரத்தில் இருப்பது. காவேரி அன்னைக்கு இங்கு தனி சிற்பம் உண்டு. ஆடிப்பெருக்கு அன்று இந்த அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது. இப்படி பல சிறப்புகள் இந்த கோயிலில் உண்டு. பங்குனி உத்தரத்தில் இருந்து 2ஆம் நாள் திருமண வைபவமும் 10 நாள் பிரம்மோற்சவம் இந்த கோயிலில் வருடாந்திர சிறப்பு பூஜை. திருமங்கலக்குடி என்ற பெயருக்கு ஏற்றாற்போல வருடம் முழுவதும் மங்களகரமாய் பூஜைகள் நடந்து கொண்டே இருப்பது இந்த கோயிலுடைய சிறப்பு. ஜாதகத்தில் திருமண தடை உள்ளவர்கள், திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்களுக்கு திருமண தடை இல்லாமல் இருப்பதற்கு, திருமணம் முடிந்த கையோடு நீண்ட நாள் வளமாய் நலமாய் வாழ்வதற்கு, திருமணம் ஆனவர்கள் திருமண பந்தம் நிலைத்து நிற்பதற்கும், அடிக்கடி கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும், பல பிரச்சனைகளுக்கும் காரணமாய் இருப்பது புத்திரபாக்கியம் இல்லாமல் இருப்பதே. புத்திரபாக்கியம் பெற நம்பிக்கையுடன் இங்குள்ள மங்களநாயகியை வழிபட அம்மன் அருளுடன் அனைத்தும் நடக்கும். நோயினால் மரண தருவாயில் இருப்பவர்கள் நோய் நீங்கி மீண்டும் வளமுடன் வாழ இங்குள்ள பிராணநாதரை வழிபட வேண்டும். அடிக்கடி உடல்நலம் பாதிக்கப்படுவது, பித்ருசாபம் இருந்தால் நீங்குவதற்கு பிரகாரத்தில் உள்ள நவகிரகங்களால் வழிபாடு செய்யப்பட்ட 11 லிங்கங்களுக்கு பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை உச்சிகாலத்தில் வெள்ளருக்கம் இலையில் தயிர் சாதம் பிரசாதமாக செய்து கொடுத்து வர அனைத்து நன்மைகளும் உண்டாகும்.
இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த கோயிலை திரு ஞானசம்பந்தர் ஒரு பதிகமோ திருநாவுக்கரசர் ஒரு பதிகமோ சுந்தரருடைய பாடல் கிடைக்கப்பெறவில்லை. 2 தேவார பதிகங்கள் உண்டு. தங்கள் அப்பிய தக்கன் பெருவேள்வி அங்கலக்க அழித்தாரொருள் செய்தவன் கொங்கலார் குழற் கொம்பனையாளோடு மங்களக்குடி மேய மணாளனே. திருநாவுக்கரசர் இங்குள்ள இறைவனை மணாளனே என்று அழைக்கிறார். பல நன்மைகளை அள்ளித்தர பிராணநாதர் நின்ற கோலத்திலும் கையில் திருமாங்கல்யத்துடன் காத்திருக்கும் மங்களநாயகி வீற்றிருக்கும் பஞ்சமங்கள கஷேத்திரமான திருமங்கலக்குடிக்கு சென்று மங்களகரமான வாழ்க்கை வாழ இறைவன் அருள் புரியட்டும்.
இப்படி பல வரங்களை அள்ளித்தரும் பஞ்சமங்கள கஷேத்திரமான திருமங்கலக்குடி எங்கே இருக்குது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறைக்கும் சூரியனார் கோயிலுக்கும் இடையில கல்லணை பூம்புகார் போகிற பாதையில் இருக்குது.
ஆடுதுறையிலிருந்து 1.5 கிலோமீட்டர், சூரியனார் கோயிலிருந்து 0.5 கிலோமீட்டர். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற தலத்தில் உங்களை சந்திக்கிறேன்.